ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல முப்பத்தி மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். முடிய இம்மொழியெல்லாம் மொழிந்து மந்திரி கொடியன் என்று உரைத்த சொல் ஒன்றும் கொண்டிலன் அடி ஒரு மூன்றும் நீ அளந்து கொள்க என நெடியவன் குறிய கை நீரில் நீட்டினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இம்மொழியெல்லாம் முடிய மொழிந்து இத்தகைய நீதிகளை எல்லாம் முற்றும் எடுத்துச் சொல்லி மந்திரி கொடியன் என்று உரைத்த சொல். அமைச்சனும் புரோகிதனுமான சுக்கிரன் வாமனனை கொடியன் என்று கூறிய சொற்களை ஒன்றும் கொண்டிலன் ஒரு சிறிதும் ஏற்றுக்கொள்ளாதவனாகி நீ அடி ஒரு மூன்றும் வாமனனை பார்த்து நீ என்னை கேட்ட அந்த மூன்றடி அளவுள்ள நிலத்தை அளந்து கொள்க என உனது காலால் அளந்து கொள்க என்று சொல்ல நெடியவன் குறிய கை திருமால் தனது குறுங்கைகளை நீரில் நீட்டினான். மகாபலி வார்த்த தான நீரில் நீட்டினான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இம்மொழியெல்லாம் முடிய மொழிந்து, அந்த இடத்துல முடிய அப்படின்னா முற்று பெற, முடிவு பெற அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மொழிந்து அப்படின்னு வர்ற இடத்துல மொழி அப்படிங்கிறது சொல்லாகு பெயராக நீதி நூல்களை குறிக்குது. ஆஹ் நான் உனக்கு ஒரு அறிவுரை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல மொழிந்து அப்படிங்கறத நீதி நீதி. ஏன்னா நம்ம போன பாட்டிலே பார்த்தோம்ல, கட்டுரை அப்படின்னு போன பாட்டுக்கு முந்தின பாட்டு கட்டுரையின் தமகைத்து உளபொழுதே அப்படின்னு அந்த இடத்துல கட்டுரைங்கிறதே அந்த இடத்துல நீதி நூல்களை தானே சொன்னாரு. அந்த மாதிரி இந்த இடத்துல மொழிந்து அப்படிங்கிறது நீதி நூல்களை சொல்றதுனால என்று ஆகி வருவதனால அது சொல்லாகு பெயர். சுக்கிரன் வந்து மந்திரி கொடியன் என்று உரைத்த சொல். ஏன்னா சுக்கிராச்சாரியார் என்ன சொல்றாரு, மகாபலியை பார்த்து வந்திருக்கிறவன் விஷ்ணு தான், இவன் கபட வேஷம் போட்டுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கொடிய கொடிய வார்த்தைகளால சொல்றான்ல, அதனால மந்திரி கொடியன் என்று உரைத்த சொல் அப்படின்னு மந்திரின்னு சொல்றாரு. மந்திரி அப்படின்னாலே அது அமைச்சன், ஆசிரியன் ரெண்டையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு பிரயோகம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல, நிறைய பேர் வந்து இந்த தூய தமிழ்ல தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சில அபத்தமான விஷயங்கள்லாம் பண்றாங்க. எப்பவுமே நான் எப்பவும் சொல்றதுதான், ஒரு மொழி வளரணும்னா தன்னுடைய மொழியில இருக்கக்கூடிய தனித்தன்மைகளை விட்டு கொடுக்கவும் கூடாது. பிற மொழி சொற்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அதுக்கான உள்வாங்கிக்கிறோமோ, நம்ம ஒண்ணு அதுக்கான வேர்ச்சொல் நம்மளோட இதுல இருந்து உருவாக்கணும், இல்லாட்டி அந்த சொற்களை மாத்தி கையாளணும். அதனாலதான் பாரதியார் கூட, மகாகவி பாரதியார் கூட சொல்லுவாரு, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ பிற மொழிகள்ல இருந்து நம்ம மொழிபெயர்க்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நூல்கள். நம்ம என்ன நினைப்போம், மொழிபெயர்ப்பு அப்படின்னாலே அது ஒரு மட்டமான ஒரு விஷயமா நினைக்கிறோம்ல. அப்படி இல்லாம எவ்வளோக்கு எவ்வளோ மொழிபெயர்க்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய மொழியின் வளமும் கூடும் அப்படின்னு சொல்லுவார். எதுக்காக சொல்றேன், இந்த தூய தமிழ் பேசுற ஆளுங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, மந்திரிங்கிறது சம்ஸ்கிருத சொல், அதனால நான் அமைச்சன், இப்ப முதலமைச்சர் அப்படின்னு சொல்றோமே, அமைச்சர் அப்படின்னு தான் சொல்லணும், நிதி அமைச்சர் முதலமைச்சர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அமைச்சருங்கிற சொல்லே அமாத்தியாய அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்ல இருந்து வந்ததுதான், உபாத்தியாய அமாத்தியாய அப்படின்னு. அது அதுல இருந்து தான் அமைச்சன்கிற வார்த்தையே வந்திருக்கு. அதனால இந்த தூய தமிழ் அப்படிங்கிறதுக்குள்ளெல்லாம் எனக்கு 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 பெருசா அதுல உடன்பாடு இல்லை. இதுல மந்திரி அப்படிங்கிற சொல் வந்ததுனால அதை சொன்னேன். அதே மாதிரி நீ அடி ஒரு மூன்றும் ஒன்றும் கொண்டிலன், ஒன்றும் கொண்டிலன் நீ ஒரு அடி மூன்றும் அளந்து கொள்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒன்றும் கொண்டிலன்னா அந்த இடத்துல ஒன்று அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட ஏத்துக்கொள்ளாதவனா, ஏன்னா சுக்கராச்சாரியார் அவ்வளவு சொன்னார்ல, அதுல ஒரு விஷயம் கூட கேட்கல அப்படின்னா ஒரு சின்னது கூட அந்த இடத்துல ஒரு ஒன்று அப்படிங்கிறது சிறுமையை குறிக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனா என்னன்னு தெரியல, ஒன்றுங்கிற சொல்லுக்கு பல பொருள் இருக்கு, ஒன்பதுக்கும் மேற்பட்ட பொருள் இருக்கு. ஒன்று நம்ம எண் ஒன்று அப்படின்னு சொல்றோம்ல, அது ஒரு பொருள். அதுக்கு அடுத்தது அவன்லாம் ஒரு பொருள், அவன்லாம் ஒரு ஆளுன்னு மதிக்கிறியா அப்படின்னு சொல்ற இடத்துல ஒரு ஆளு, அந்த இடத்துல ஒரு அப்படிங்கிறதுக்கு அவன்லாம் ஒரு பெரிய ஆளா, மதிப்பிற்குரிய ஆளா அப்படின்னு மதிப்புங்கிற பொருள், மதிப்பு கொடுக்க வேண்டிய பொருள் அப்படிங்கிற ஒரு பொருள்ல வருது. அதை தவிர நான் இறைவனோட ஒன்று இரண்டரை கலந்து ஒன்று ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்ற இடத்துல அந்த ஒன்றுங்கிறது யோகாசனத்துல வர்ற யோக் அப்படிங்கிறது எப்படி ஒற்றுமையை குறிக்குதோ அந்த மாதிரி வீட்டு பேரை குறிக்குது. எல்லாம் ஒன்னா இருங்க அப்படின்னு சொல்ற இடத்துல ஒற்றுமையை குறிக்குது இல்ல, அப்படியும் ஒரு பொருள் இருக்கு. அதே மாதிரி ஒன்று உரைத்தான் அப்படின்னா ஒரு உண்மையை சொன்னா அப்படின்ற இடத்துல உண்மை வாய்மைங்கிற பொருள் இருக்கு. இதெல்லாம் தவிர ஆஹ் இந்த இடத்துல ஒரு பொருள், ஒரு ஒரு அதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சின் சிறுமைப்படுத்தக்கூடிய சிறுமையைத்தான் இங்க குறிக்குது. அது எல்லாத்தையும் கண்டுக்காம நீ அடி ஒரு மூன்றும் அளந்து கொள்க, நீ மூன்று அடி அளந்து கொள் அப்படின்னு ஆஹ் வாமனன்ட்ட மகாபலி சொல்றாரு. அதுக்காக நெடியவன் குறிய கை நீரில் நீட்டினான் அப்படின்னு சொல்றார் கம்பர். இந்த இடத்துல நெடியவன்ங்கிறது திருமாலைத்தான் குறிக்கும். குறுகிய கை அது குரலன், ரொம்ப சின்ன வடிவம் வாமனன்கிறதுனால நெடியவன் குறுகிய கை அப்படின்னு சொல்றாரு. இது இதுல ஒரு உள்ளூர ஒரு அர்த்தமும் இருக்கு. கைதான் குறுகிய கை, குறுகிய கை, ஆனா பாரு இப்ப நெடியவன் அவன் வந்து எப்பேற்பட்டவன், அது நீள போகுது அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாரு. அதனாலதான் நெடியவன் குறுகிய கைன்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே நானூத்தி பதினேழாவது பாட்டுல பார்த்திருக்கோம். அதை நான் இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சிந்தை உவந்து எதிர் என் செய்ய என்றான் அந்தணன் மூவடி மண்ணருள் உண்டேல் வெந்திரளாய் இது வேண்டும் எனாமுன் தந்தனன் என்றனன் வெள்ளி தடுத்தான் அப்படிங்கிற பாட்டுல எப்படி மூன்று அடி அப்படிங்கிறத இலக்கணத்தை தமிழ் இலக்கணத்தை வச்சே இடை இடை குறைந்து மூ மூவடி அப்படின்னு வந்திருக்கு. அப்பவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது இந்த மூவடி தான் குறுக்கி சொல்லியிருக்காரு, ஆனா அது மூன்று அடின்னு நீள போகுது. அந்த இலக்கணத்தை வச்சே கம்பர் ஒரு வார்த்தை ஜாலம் பண்ணியிருக்காரு, வாமனன் வந்து திருவிக்கிரமனாக ஆக போறாருன்னு. அதே மாதிரிதான் இங்கேயும் நெடியவன் குறுகிய கைன்னு ஏன் சொல்றாருன்னா, இந்த குறுகிய கைன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அது நீண்டவன் நெடியவன், ரொம்ப பெரியவன் பெருமாள்னு அதனால தானே சொல்றான், பெருமை கூட்டல் ஆள் பெருமாள். ஆமா, அப்பேற்பட்ட நெடியவன் திருமால் ஆக ஆக போறான் பாத்துக்கிட்டே இரு அப்படிங்கிறத இப்படி சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. முடியையும் மொழியெல்லாம் மொழிந்து மந்திரி கொடியன் என்று உரைத்த சொல் ஒன்றும் கொண்டிலன் அடி ஒரு மூன்றும் நீ அளந்து கொள்க என நெடியவன் குறுகிய கை நீரில் நீட்டினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.